ஆவி பிடிக்கிறது ஓகே. பத்துல ஒம்பது பேர் செய்கிற தவறு என்னன்னா, அதில் தைலம் போடுவாங்க. ப்ளஸ் இப்போ வந்து ஒரு க்ரீன் கலர் லிக்விட்லாம் வரும். அந்த லிக்விடெல்லாம் கட் பண்ணி ஊற்றி அதில் எடுப்பாங்க. அது வந்து hundred percent to be avoided.
அப்படியா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. Because அதோட பிக்கஸ்ட் ப்ராப்ளம் என்னன்னா, தமிழ் சீழ் பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த சீழ் பிடிக்கிறது வந்து மிடில் இயர், அதாவது உள்காதுக்குள்ள காதுக்கு, அதாவது ஜவ்வுன்னு சொல்லுவோம், இயர்ட்ரம். இயர்ட்ரமுக்கு பின்னாடி வர இன்ஃபெக்ஷன் சம்டைம்ஸ் மூளைக்கு ஸ்ப்ரெட் ஆகிற வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் நிறைய பேர் வந்து அந்த பூண்டு இதெல்லாம் போட்டு சூடு பண்ணி ஊற்றுவாங்க காதுல, அது வந்து வீக்கத்தை குறைக்கும் அப்படின்னு. அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் டு பி அவாய்டுங்க. நீங்க ஹீட் பண்ண ஆயில் உள்ள ஊத்துனீங்கன்னா சில பேருக்கு அந்த இயர்ட்ரம் வந்து ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஹீட்டான சப்ஸ்டன்ஸ் அதில் பட்டுச்சுன்னா ஈஸியாக ஹோல் விழுந்துடும்.
ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இயர்ல வந்துட்டு அந்த அழுக்கு வந்துட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா சில டாக்டர்ஸ் வந்துட்டு பட்ஸே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை நாங்கள் எப்படி எடுக்கிறது? அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
பட்ஸு யூஸ் பண்ணக்கூடாதுன்றது கரெக்ட். காதுல செக்ரீட் ஆகுறது உங்களுக்கு அந்த அழுக்குன்னு ஒன்று சொல்றீங்க இல்லையா, அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அழுக்கே கிடையாது.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க E N T specialist doctor Srinivasan அவர்கள். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹலோ, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். E N T விஷயங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கிளைமேட் வந்துட்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குல்ல சார், இதனால வந்துட்டு நம்மளோட த்ரோட்டுக்காக இருக்கட்டும், இயர்க்காக இருக்கட்டும், நோஸ்க்காக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம்,
அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுன்றது ஒரு one of the major reason for increase in infections. அதாவது increase in number of infections.
okay.
இன்ஃபெக்ஷன்ஸ்ன்றது இன்ஃபெக்ஷன்ஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. பேசிக்காக இன்ஃபெக்ஷன்ன்றது கிருமினால வர்றது. கிருமியில் நிறைய டைப்ஸ் இருக்குது. வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஈவன் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கூட இருக்குது இஎன்டியை பொறுத்த வரைக்கும்.
ம்
காமனஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷன் தான் very common.
ம்
So there is a spread of virus, அதாவது இன்க்ரீஸ் இன் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ். அது வந்து ஜென்ரலாக வந்து வைரஸாக இருக்கட்டும் இல்லை பாக்டீரியா இருக்கட்டும், எந்த கிருமியாக இருந்தாலும் temperature plays a very ro important role. அதனால் எந்த வெதரில் இருக்கீங்களோ அந்த வெதரை வச்சு தான் அந்த கிருமிகள் வந்து மல்டிப்ளை ஆகுறதோ இல்லை ஸ்ப்ரெட் ஆகுறதோ it's more easy.
Okay
So அதுதான் மெயின் காரணம் ஆஃப் வெதர்னால வர இன்க்ரீஸ் இன் இன்ஃபெக்ஷன்ஸுக்கு.
ஓகே.
அதே மாதிரி ஈரப்பதம் இருந்தால் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வரலாம். ஸோ நாங்கள் ஜென்ரலாக வந்து இந்த டைமில் வந்து fungal infections of ear or nose இல்லை ஈவன் த்ரோட்ஸ் வந்து நிறைய பார்ப்போம். ஸோ அதுதான் வந்து மேஜராக வெதர்னால வர ப்ராப்ளம்ஸ்.
ம் ஸோ E N T அப்படின்னு பார்த்துக்கப்போ மூணு விஷயங்கள்ல வந்துட்டு எது வந்துட்டு ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க?
வெதர் அப்படின்னு கம்பேர் பண்ணால் simplest is a cold cold and a cough.
Okay.
Cold and a cough வந்து பார்த்தீங்கன்னா நோஸ் அண்ட் த்ரோட் ரெண்டுமே ஜென்ரலாக இன்ஃபெக்ட் ஆகும்.
ம்
இயர் வந்து ப்ரைமரியாக வெதர்னால ear infections வர்றது ரொம்ப கம்மி.
ஸோ நோஸ் அண்ட் த்ரோட்டில் தான் காமனஸ்ட்டுங்க. அதில் வந்து த்ரோட்டில் வந்து டான்சில் இன்ஃபெக்ஷன்ஸாக இருக்கும். டான்சில்னு சொல்லி ஒரு சதை இருக்கும்.
ம்.
ஸோ அதோட இன்ஃபெக்ஷன். அதே மாதிரி த்ரோட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு வால் இருக்குது, அது வந்து ஃபேரிங்ஸ்ன்னு சொல்லுவோம். அதோட இன்ஃபெக்ஷன் வந்து ஃபெரிஞ்சைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். நார்மல் மூக்கில் வர சளி வந்து ரைனைட்டிஸ். அதுவே வந்து ரைனைட்டிஸ்ன்றது அந்த ரைனைட்டிஸ் பக்கத்தில் சைனஸ்ன்னு சொல்லுவோம். அந்த சைனஸில் போகிற இன்ஃபெக்ஷன் வந்து சைனசைட்டிஸ்.
ம்.
இது நாலுமே வந்து ரொம்ப காமன்.
ஓகே.
அண்டு ஒன்று இருக்கும் போது இன்னொன்று இருக்கலாம், ரெண்டும் கோஎக்ஸிஸ்டண்ட்டாக ஒன்றா சேர்ந்துமே வரலாம் உங்களுக்கு.
நீங்க சொல்ற மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் தாண்டி வந்துட்டு பொதுவாகவே மக்களுக்கு வந்துட்டு ஒரு கருத்து இருக்கு. அதாவது ஒரு ஸ்டொமக்ல ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ இல்ல தலையில ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ உடனே ஹாஸ்பிட்டல் போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது வச்சிருப்பாங்க. ஆனா காது மூக்கெல்லாம் நம்மளே சரி பண்ணிடலாம், வீட்டு வைத்தியமே போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மித்து வந்து இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு நிறைய த தவறுகள் செய்யறாங்க. என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்றாங்க, அது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லுவீங்க?
One or two days some home remedies are actually okay தான்.
ஓகே.
பட் அதில் காமனஸ்ட்டு என்னன்னா ஆவி பிடிப்பாங்க நிறைய பேர்.
ம்.
ஆவி பிடிக்கிறது ஓகே. ஆவி பிடிக்கிறது வந்து நல்ல சைனஸ்க்கு உள்ளே போய் அந்த வார்ம் ஏர் வென்டிலேட் பண்ணும், ட்ரெயின் பண்ணும். அதில் முக்கியமாக பத்தில் ஒம்பது பேர் செய்கிற தவறு என்னன்னா அதில் தைலம் போடுவாங்க.
ஆமா.
தைலம் போடுவாங்க இல்லை ப்ளஸ் இப்போ வந்து ஒரு க்ரீன் கலர் லிக்விட்லாம் வரும், அந்த லிக்விடெல்லாம் கட் பண்ணி ஊற்றி அதில் எடுப்பாங்க.
ஆ.
அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டு பி அவாய்டடுங்க.
அப்படியா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. Because அதோட பிக்கஸ்ட் ப்ராப்ளம் என்னென்னா இந்த தைலம் எல்லாமே they are skin irritants. So நீங்கள் அதை தண்ணியோட உள்ளே எடுக்கும் போது அது சைனஸ்குள்ளெல்லாம் போய் அங்கேயே தங்கிடும். அதுதான் வந்து இது நீங்கள் ரெகுலர் ப்ராக்டிஸில் இருக்கீங்கன்னா ஒன்று அது பழக்கமாயிடும், it becomes like an addiction.
okay.
ரெண்டாவது வந்து கோல்டு ஏதாவது இல்லை தும்மல் ஏதாவது வந்துச்சுன்னா அது போட்டால் தான் நமக்கு ஃப்ரீ ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு அடிக்ஷன் வந்துடும். ரெண்டாவது அது போய் ஸ்கின்னோடைய இல்லைன்னா அது வந்து மியூக்கோசான்னு சொல்லுவோம் உள்ள, அதாவது உள்ளே இருக்கிற ஸ்கின்னுக்கு பேர்.
ம்.
அந்த மியூக்கோசா ஃபுல்லாக இரி இரிட்டேட் ஆகி வீக்கம் வந்து அதனால லாங் டேர்மில் சைனசைட்டிஸ் டெவலப் ஆக சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ ஆவி பிடிக்கலாம், வெறும் சுடு தண்ணி ஆவி பிடிங்க, அதில் எதுவும் மிக்ஸ் பண்ணாமல் பிடிக்கிறது தான் ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது உப்பு தண்ணி கார்கிள் பண்ணுவாங்க, உப்பு தண்ணி போட்டு தொண்டை வலிக்கு.
ம்.
உப்பு தண்ணிக்கோடைய பேசிக் மெக்கானிசம் ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது வந்து உள்ளே வந்து கிருமினால வந்திருக்கு அப்படின்னா அந்த கிருமிக்கு வந்து சுற்றி வந்து ஒரு வளையம் மாதிரி இருக்கும், அது வந்து செல் வால்னு சொல்லுவோம். இந்த உப்பு தண்ணி போடுறீங்கன்னா இந்த உப்பு தண்ணி வந்து அது உள்ளே இருக்கிற நீர் பதத்தை அந்த வாட்டர் எல்லாத்தையும் இழுத்து அது வெடித்து அந்த கிருமி செத்துரும். இதுதான் பேசிக் ஐடியா ஆஃப் உப்பு தண்ணி போடுறது.
ம். ம்.
இது வந்து பாக்டீரியாவுக்கு நிறைய பொருந்தும். பட் இதை கண்டுபிடிச்ச டைமோ இல்லை நம்ம முன்னோர்கள் இருந்த டைம்லேயோ ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் வைரஸஸ் கிடையவே கிடையாது.
ம்.
ஏன்னா வைரஸஸ் கண்டுபிடிச்சதே நைன்டீன் செவன்டீஸ் எயிட்டிஸில் தான்.
ம்.
ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண ப்ராக்டிஸ் அப்போது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான் ரொம்ப காமன். அப்போது அந்த டைமில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபியூ டேஸில் அது பண்ணீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு அந்த பாக்டீரியலோட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு லட்சம் ஆயிரமாக குறைஞ்சி அந்த லோடு குறையும்னு சொல்லுவோம், பாக்டீரியல் லோடு.
ஓகே.
ஸோ அந்த பாக்டீரியல் லோடு குறையும் போது உங்களுக்கு இன்ஃபெக்ஷனோடைய இது வந்து பெட்டர் ஆகும்.
ம்.
பட் இப்போது வைரஸஸ் தான் காமன். ஸோ வைரஸஸ் காமனாக இருக்கும்போது வைரஸஸ்க்கு நான் சொன்ன அந்த வளையம் செல்வாலே கிடையாது.
ஸோ அந்த கான்செப்ட் ஆஃப் உப்பு தண்ணி வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு போடுறதுக்கு வந்து பெருசாக பெனிஃபிட் கிடையாது. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா அது உள்ள வந்து புண்ணாகி வீக்கமாயிருக்கு அப்படின்னா உப்பு தண்ணி போடும்போது சம்டைம்ஸ் சில பேருக்கு அதிகமாக கூட ஆகிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஒன் ஆர் டூ டேஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுறது தப்பு இல்லை.
ம்.
But Two days மேலே அப்படியே தான் இருக்குது, இல்லை சிம்டம்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ப்ளீஸ் உங்கள் ent doctor போய் பாருங்கள்.
okay. பொதுவாகவே சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வாயில வந்து புண்ணு இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு குடலையோ இல்லை வயிறுலையோ உங்களுக்கு கண்டிப்பா புண்ணு இருக்கும், அல்சர் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதே வந்துட்டு நம்ம காதுலையோ மூக்குலையோ அந்த மாதிரி எங்கேயாவது வந்துட்டு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகிறது மூலமா வேற ஏதாவது பார்ட்ஸ் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
காது, மூக்கு, தொண்டை இது மூணுமே வந்து ஆர் இன்டர் கனெக்டடுங்க.
ம். ஓகே.
அதனால தான் வந்து இஎன்டின்றது ஒரு டிபார்ட்மெண்ட்டாக வச்சுருக்கோம், சரிங்களா? அதனால் நோஸில் இன்ஃபெக்ஷன் இருந்தால் இயருக்கு ஸ்ப்ரெட் ஆகலாம்.
ஓகே.
ஸோ இயரை சுற்றி நிறைய எலும்புகள் இருக்குது. ஸோ இயரில் வந்து நார்மல் காமன் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வேற எங்கேயும் பெருசாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
பட் சில சிவியர் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது வந்து ரொம்ப சுகர் அதிகமாக இருக்கவங்களுக்கு, இல்லை இம்யூனிட்டி கம்மியாக இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கும் போது தமிழ் சீழ் பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம். அந்த சீழ் பிடிக்கிறது வந்து மிடில் இயர், அதாவது உள்காதுக்குள்ள காதுக்கு, அதாவது ஜவ்வுன்னு சொல்லுவோம், இயர்ட்ரம். இயர்ட்ரமுக்கு பின்னாடி வர இன்ஃபெக்ஷன் சம்டைம்ஸ் மூளைக்கு ஸ்ப்ரெட் ஆகிற வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து இன்ட்ராக்ரேனியல் இன்ஃபெக்ஷன் டிரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம்.
ஓகே.
பட் அதெல்லாம் ரொம்ப ரேர். பட் ஆனால் வராதுன்னு கிடையாது.
ம்.
பட் சிம்பிள் இன்ஃபெக்ஷன்ஸ் ஜென்ரலாக வந்து இயர் நோஸ் த்ரோட்னா அது த்ரோட்குள்ளேயே அந்த நோஸ்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கும். எப்போ உங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கோ, அதாவது for example uncontrol sugar control இல்லாமல் நீங்கள் வச்சுருக்கீங்க, டேப்லெட் சரியாக சாப்பிட்றது இல்லை, அதே மாதிரி இல்லை கேன்சர் பேஷண்ட் நீங்கள் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, உங்கள் எந்த ஏதாவது இல்லை நீங்கள் இம்யூனிட்டி குறையிற மாதிரி மற்ற ப்ராப்ளம்க்கு ஏதாவது மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கவங்க வந்து சிம்பிள் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் அதை இமீடியட்டாக போய் ட்ரீட் பண்ணுறது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகி மற்ற இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நார்மல் காமன் கோல்ட்ஸ் இன்ஃபெக்ஷன் வந்து நீங்கள் சிம்பிள் ட்ரீட்மெண்ட் உங்கள் ent doctor கிட்ட போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா you will be okay.
காதுக்குள்ள பூச்சி அந்த மாதிரி குட்டி குட்டி எறும்பு அதெல்லாம் போய் எறும்புலாம் போயிடுச்சுன்னா நம்மளால தாங்கிக்கவே முடியாது. இது ரொம்ப கடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், என்ன வேணா பண்ணுவோம் அந்த இடத்துல, அந்த மாதிரி அளவுக்கு வலிக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது?
காதுக்குள்ள பூச்சி ஆர் எது, அதாவது அது வந்து ஜென்ரலாக இஎன்டியை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் பாடி இந்த இயர்னு சொல்லுவோம். அதில் ஃபாரின் பாடியில் ஒன் ஆஃப் the commonest வந்து insect.
ம். ஓகே.
இன்செக்டில் வந்து பல வகையான insects இருக்குது. அதாவது ஹோம் ரெமெடிஸ் அப்படின்னு வந்து சிலது இருக்குது. அதாவது காதுக்கு உள்ளே போயிடுச்சுன்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணுவாங்க, காமனஸ்ட்டாக ரெண்டு பண்ணுவாங்க. ஒன்று, காதுக்கு வெளியே லைட் அடிக்கிறது, டார்ச் வச்சு லைட் அடித்தா அந்த லைட்டு தேடியே பூச்சி வெளியே வந்துரும்ன்றது ஒன்று.
ம்.
ரெண்டாவது, காதுக்குள்ளே சுடு தண்ணி இல்லை எண்ணெய் ஊற்றுவாங்க, இல்லை உப்பு தண்ணி ஊற்றுவாங்க. இது ரெண்டும். இதில் வந்து இந்த மூணு தான் வந்து காமனஸ்ட்டாக நான் வர பேஷண்ட்ஸ் எங்கே எனக்கு வரும்போது ஜென்ரலாக அவங்க வீட்டில் பண்ணிட்டு வர்றது.
ம்.
இதில் லைட் அடிக்கிறது வந்து ந- நிறைய டைம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். பட் ஒரு சில பூச்சிகளுக்கு வந்து லைட்டு பிடிக்காது. அது வந்து ஃபோட்டோ சென்சிட்டிவ் இன்ஃபெக்ட் insects ன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த ஃபோட்டோ சென்சிட்டிவ் இன்ஃபெ இன்செக்ட்ஸாக உள்ளே போயிருக்கா இல்லையான்றது தெரியாது. அப்போ என்ன ஆகும், அது ஆப்போசிட் சைடில் போக ஆரம்பிக்கும் போது உங்கள் ஜவ்வு பக்கமாக போயிடும் இயர்ட்ரம். அது போய் இயர்ட்ரம்மை டேமேஜ் பண்ணி இயர்ட்ரம் டேமேஜ் பண்ணி அந்த பின்னாடி பக்கம் போயிடுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ஒரு பெரிய சர்ஜரி பண்ணி தான் அதை எடுக்கிற முடியுமா இருக்கும். ஸோ இது ஜென்ரலாக அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. உங்கள் பக்கத்தில் ent சர்ஜன் அவைலபிளாக இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக ent சர்ஜன்ட்ட போயிடுங்க.
ஓகே.
அதே மாதிரி செகண்ட் யூஸ் பண்ணுறது வந்து உப்பு தண்ணி. உப்பு தண்ணி எஸ், உப்பு தண்ணி ரொம்ப இமீடியட்டாக காதுக்குள்ளே இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எறும்பு போயிட்டு என்னால் சுத்தமாக தாங்க முடியல அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றிடலாம்.
ம்.
ஊற்றும் போது எறும்பு செத்துடும். பட் ஆனால் அந்த எறும்பு வெளியே வந்துருச்சா இல்லையான்றது நமக்கு தெரியாது.
ம்.
இன்கேஸ் நீங்கள் எறும்பு கையில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஓகே. பட் அது எறும்பு தவிர வேற ஏதாவது இது பெரிய பூச்சியா இருந்துச்சு அப்படின்னா தண்ணியிலேருந்து வெளியே வராது, சம்டைம்ஸ் ஆகாமலும் இருக்கலாம். ஸோ எமர்ஜென்சிக்கு வீட்டில் அந்த டைமுக்கு நீங்கள் ஊற்றிக்கிறது ஓகே.
ஓகே.
பட் அதுக்கப்புறம் நீங்கள் டெஃபினட்டாக ஒரு ஹாஸ்பிட்டலோ ஒரு ent டாக்டரோ போயிட்டு அதை கிளியர் பண்ணிட்டு ஒரு தடவை இயர்ட்ரம் எல்லாமே நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதில் தேர்டு வந்து ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் நிறைய பேர் வந்து அந்த பூண்டு இதெல்லாம் போட்டு சூடு பண்ணி ஊற்றுவாங்க காதில், அது வந்து வீக்கத்தை குறைக்கும் அப்படின்னு.
ம். ம்.
அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் டு பி அவாய்டுங்க. ஏன்னா நீங்கள் ஹீட் பண்ண ஆயில் உள்ளே ஊற்றுனீங்கன்னா ஒரு ஒரு இயர் ட்ரம்மும் வேற வேற மாதிரி இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும்.
ஓகே.
சில பேருக்கு அந்த இயர் ட்ரம் வந்து ரொம்ப பேப்பர் மாதிரி இருக்கும்.
ம்.
கொஞ்சம் ஹீட்டான சப்ஸ்டன்ஸ் அதில் பட்டுச்சுன்னா ஈஸியாக ஹோல் விழுந்துரும்.
ம்.
ஸோ கடைசியாக எதனால ஹோல் விழுந்ததுன்னே தெரியாது. ஏன்னா அவங்க கிட்ட நிறைய தடவை நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காது வலி இதெல்லாம் வரும்போது அவங்க சூடான எண்ணெயை காய்ச்சி உள்ளே ஊற்றிருப்பாங்க. சின்ன வயசுல ஊற்றிருப்பாங்க, என் பாட்டி ஊற்றுனாங்க, என் பாட்டு தா தாத்தா அந்த காலத்தில் ஊற்றுவார், காதுக்குள்ளே அதை ஊற்றிட்டு க்ளீன் பண்ணுவாங்க அப்படின்றதுலாம் இதெல்லாம் ரொம்ப காமன் ப்ராக்டிஸ் பிஃபோர் பிஃபோர் அது இருக்கிறதுனால அந்த காலத்தில் ear infetions ரொம்ப அதிகம்.
ம்.
இப்போ அந்த மாதிரி ஹோல் ஆகி வர ear infetions குறைஞ்சிட்டு வருது.
ம்.
இன்னமும் பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டிஸில் கொஞ்சம் கம்மி. நம்ம அடுத்த செகண்ட் டயர் சிட்டிஸ்ன்னு சொல்றதுல இன்னமும் அது காமனாக தான் இருக்குது. Because இந்த மாதிரி practices are still going on.
Okay.
So இது மட்டும் பண்ணக்கூடாது. பட் ஜென்ரலி உங்களுக்கு காதுக்குள்ளே பூச்சி போயிருச்சுன்னா பக்கத்தில் ent doctor இல்லை ஏதாவது ஹாஸ்பிட்டல் அவைலபிளாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட் அங்கே போயிட்டு அங்கே பார்த்துக்கிறது தான் பெஸ்ட்டு. அதில் ஹோம் ரெமெடிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு திங் is உப்பு தண்ணியோ இல்லை நார்மல் தண்ணியோ ஊற்றிட்டு அந்த மூமெண்ட்டை நீங்கள் அப்போதைக்கு சப்ரஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இமீடியட்டாக பூச்சி உங்களை எதுவும் பண்ணிடாது.
ஓகே. ம்.
அது உங்களுக்கு காதுக்குள்ளே போகிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்கின்னோட ஃபீலிங் தான் உங்களுக்கு அப்படி இருக்கே தவிர நத்திங் மேஜர். ஸோ அதனால் அந்த டைமில் தண்ணி ஊற்றிட்டு you can be okay. But அதுக்கப்புறம் போயிடுங்க. டார்ச் லைட் ட்ரை பண்ணலாம், பட் ஆனால் ட்ரை ஜென்ரலாக it's not very advisable. But hot wa hot oil or hot water strictly a no.
okay. நீங்க சொன்ன அந்த இயர் ட்ரம் வந்துட்டு டேர் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு காது கேட்காம போயிடுமா?
கண்டிப்பாக. அதாவது இயர் ட்ரம், அதாவது காது கேட்கறத பொறுத்த வரைக்கும் there are two parts to hearing. அதாவது வந்து ஜவ்வு, ஜவ்வுக்கு பின்னாடி வந்து இயர் போன்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
அந்த போன்ஸ் இதை வச்சு வெளியில் இருக்க சவுண்ட் கண்டக்ட் ஆகி வருது.
ஆ.
இன்னொன்று நரம்புனால வர ஹியரிங், அது வந்து நர்வ் ஹியரிங்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்மளோட கம்ப்ளீட் ஹியரிங்.
இயர் ட்ரம்ல ஜவ்வுல ஹோ ஹோல் வந்துச்சுன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹியரிங் லாஸ் ஆகாது.
ம்.
பட் டெஃபினட்டாக நீங்கள் எவ்வளோ பெரிய ஹோலோ எந்த இட எந்த இடத்துல ஹோல் இருக்கோன்றதை பொறுத்து உங்களுடைய percentage of hearing loss can vary, maybe from thirty to forty percent you can have hearing loss.
Okay.
அதுக்கப்புறம் அதை நம்ம சர்ஜரி பண்ணி தான் அதை ட்ரீட் பண்ணணும்.
ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இயர்ல வந்துட்டு அந்த அழுக்கு வந்துட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா சில டாக்டர்ஸ் வந்துட்டு பட்ஸே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை நாங்க எப்படி எடுக்கிறது? அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பட்ஸு யூஸ் பண்ணக்கூடாதுன்றது correct. Hundred percent buds use பண்ணக்கூடாது. காதில் செக்ரீட் ஆகுறது உங்களுக்கு அந்த அழுக்குன்னு ஒன்று சொல்கிறீங்க இல்லையா, இப்போ உங்கள் கேள்வியில் அழுக்கு இருந்துச்சுன்னா எப்படி அது அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அழுக்கே கிடையாது.
ம். ம். ஓகே.
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி உங்களுக்கு அதுக்கு ஈஸியாக சொல்ல வைக்கணும்னா, இப்போ கண்ணில் கண்ணுக்கு வந்து கரு அந்த நீர் வருது இல்லையா, ஃபிலிம்னு சொல்லுவோம், Water film, அது வந்து லூப்ரிகண்ட் ப்ரொடெக்ஷன்.
ம். ஆமா. ஆ. ஓகே. ஆ.
வாய்க்கு பார்த்தீங்கன்னா எச்சில், சலைவா.
ஆமா.
ஸோ பாடியில் எல்லா பார்ட்டையுமே ட்ரை ஆக்காமல் வச்சுக்கிறதுக்கு அந்தந்த உறுப்பில் ஒன்று ஒரு ஒரு பொருள் செக்ரீட் ஆகுது.
ம்.
அதே மாதிரி காதுக்குள்ளே செக்ரீட் ஆகிற பொருள் தான் வேக்ஸ்.
ஓகே.
ஸோ பேசிக்காக வேக்ஸுக்கு நிறைய நார்மல் நல்ல ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் மாய்ஸ்சரைசர் காதுக்கு.
ஓகே.
ரெண்டாவது அதுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்மெல் ஒன்று உண்டு. ஸோ அந்த ஸ்மெல் வந்து ஆக்சுவலி வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்களே லாஸ்ட்டாக நம்ம பேசின அந்த பூச்சிலாம் உள்ளே போகிறது, அது ஆக்சுவலி நீங்கள் நார்மலாக அந்த வேக்ஸ் இருந்துச்சுன்னா எந்த பூச்சியும் காது கிட்ட வராது, வந்தால் ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ம். ஓ!
செகண்ட் தேர்டு வந்து அந்த வேக்ஸ் வந்து ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுனால ear infections வர chances are very very low.
O! okay.
It protects against ear infections, அதுதான் தேர்டு. பட் சில டைம் சில டைம் சில பேருக்கு இப்போ நிறைய பேருக்கு ஸ்வெட் நிறைய ஃபார்ம் வரும், அந்த மாதிரி சில பேருக்கு நிறைய வேக்ஸ் ப்ரொடியூஸ் ஆகலாம். அதே மாதிரி அவங்களுடைய காதுடைய ஷேப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் சில பேருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக வேக்ஸ் போய் அடைச்சிக்கும்.
ம்.
இந்த மாதிரி டைமில் அந்த வேக்ஸை நீங்கள் உங்கள் ent doctor கிட்ட தான் போய் ரிமூவ் பண்ணணும். ஏன் நீங்கள் பட்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் பட்ஸில் பார்த்தீங்கன்னா எடுக்கும் போது உங்களுக்கு அதில் கொஞ்சம் வேக்ஸ் நீங்கள் எடுத்த மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் உள்ளே தள்ளியிருப்பீங்க. இதுவே நீங்கள் ரெகுலராக ஒரு ஒரு வாரம் பண்ண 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 ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் என்ன ஆகும், அப்படியே உள்ளே சேர்ந்துட்டே வரும். At one point of time ஃபுல்லாக அடைச்சிரும்.
ஓகே.
அடைச்சிட்டு அது ரொம்ப நாள் நீங்கள் அதை அடைச்சிட்டு நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எடுக்கிறதும் கஷ்டம். அண்ட் அதுக்கப்புறம் ரொம்ப அது அந்த wax can get infected.
Okay.
So நீங்கள் பேசிக்காக எங்களுக்கு ஆக்சுவலி ஒரு சேயிங் இருக்குது இங்கிலீஷில், don't touch the ear, the ear will not touch you.
Okay.
இது வந்து ஒரு சிம்பிள் சேயிங். ஆக்சுவலி நீங்கள் வந்து காதை நீங்கள் எதுவுமே இது பட்ஸோ கீயோ இல்லை நிறைய பேர் கோழி இறகு இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது, இதில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் காதை டச் பண்ணாமல் ஜஸ்ட்டு விட்டுட்டீங்கன்னா it will get better.
ஆ.
ரெண்டாவது வந்து என்ன, எதுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்கன்னா குளிக்கும் போது ஷாம்பூ சோப் போயிடுச்சு காதுக்குள்ளே போயிடுச்சு, அதை நம்ம உள்ளே போனால் ஷாம்பூ சோப்பாக இருக்கட்டும், இல்லை அது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எனி திங் காதுக்குள்ள பொறுத்த வரைக்கும் காதுக்குள்ள தண்ணி போனாலும் சரி, காது is a closed space and அந்த தோலில் அது ஆட்டோமேட்டிக்காக உள்ள அப்சார்ப் ஆகிடும்.
ஆ. ஆமா. ம். ம்.
ஸோ அதை நீங்கள் தனியாக க்ளீன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் ஈவன் சோப்போ இல்லை எது உள்ள காதில் போனாலும் ஜஸ்ட்டு விட்டுருங்க.
ஓகே.
இதை நீங்கள் ரெகுலராக ஒரு ஃபியூ டேஸ் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஃபீலிங் உங்களுக்கு அந்த பட்ஸு போடணுன்ற ஃபீலிங்கே வராது.
ஓகே.
அது எப்படின்னா, ஒரு தடவை நீங்கள் பட்ஸ் எடுத்து போட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த ஸ்கின்னை நீங்கள் இப்படி, இந்த ஸ்கின் ரொம்ப தின்னாக இருக்கும், நீங்கள் ஒரு ஸ்வைப் பண்ணீங்கனாலே மேலே இருக்க ஸ்கின் செல்ஸ் எல்லாத்தையும் இன்ஜூர் பண்ணிடுவீங்க.
ம்.
ஸோ அதுக்கு மேலே தண்ணியோ இல்லை காற்றோ படும்போது அந்த ஸ்கின் சென்சிட்டிவ் ஆகிடும். அந்த சென்சிட்டிவ் தான் வந்து அந்த சென்சிட்டிவிட்டி தான் வந்து உங்களுக்கு நம்ம அந்த பட்ஸ் எடுத்து காதில் போடணுன்ற அந்த உணர்வு வருது.
ம். ஓகே.
அது நீங்கள் ஒரு தடவை அந்த உணர்வு வரும்போது யார்கிட்டயா ஒரு ஃபோன் பேசுகிறதோ இல்லை வெளியே ஒரு வாக்கிங் போகிறதோ ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு உங்களையே கொஞ்சம் டைவர்ட் பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷம் கழிச்சு அந்த ஃபீலிங் இருக்காது. இதை நீங்கள் ரெகுலராக ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்க, பட்ஸு போடாமல் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலிங்கே அப்படியே ஸ்லோவாக நின்றுடும். And you can slowly come out of that habit.
okay.
என்னை பொறுத்த வரைக்கும் earbuds வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக போடுறவங்கள விட ஹேபிட்டுக்காக போடுறவங்க தான் அதிகம்.
Correct sir. அது ஒரு மாரி சாட்டிஸ்ஃபைட் ஆகுது சார். அத போட்டு.
It is an addiction. இப்போ நான் வந்து இந்த தைலம் சொன்னேன் இல்லையா, அதே நிறைய பேருக்கு அப்படிதான்.
ஓகே.
தலை தலையில தைலம் தேய்ச்சாதான் தூக்கமே வரும், இல்லை இந்த விக்ஸு இல்லை இந்த இன்ஹேலர் இன்ஹேல் பண்ணாதான் மூக்கு ஃப்ரீயாக இருக்கிற. It is just like it's also a type of addiction.